ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல வந்து இந்த தெருக்குத்து அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். வடகிழக்கு உயரம், தென்கிழக்கு பள்ளங்கிறது வந்ததுனால வடகிழக்கு தான் வருமானத்தின் திசை. வடகிழக்கு தான் வரவு, மனசு, நிம்மதி எல்லாமே அந்த இடம் தான் வச்சிருக்கு. இயற்கையோட ரூலு, காலம் கிரகங்களின் கையில். இதை வந்து யாருமே மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் நடக்கிறது நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் எந்த அட்வர்டைஸ்மெண்ட் போட்ட கேலண்டரையும் நீங்க மாட்டாதீங்க.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இருப்பியல் வாஸ்து சம்பந்தமான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்மளோட பகிர்ந்ததுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ சரவணாதேவி மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்கம்மா.
பவிமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கேன், சொல்லுங்க.
இப்போ வாஸ்து சம்மந்தமாக தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம்மா. இப்போ வந்து ஒரு வீட்டில் வாஸ்து அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து ஒரு வீட்டில் நன்மையும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இப்போ இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்போது அதுக்கு வந்து இந்த தெருக்குத்து திசை அப்படின்றது ஒரு காரணமாக இருக்குமா? ஏன்னா இந்த திசையில தான் தெருக்குத்து இருக்கணும், இந்த திசையிலலாம் தெருக்குத்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ எந்த மாதிரியான திசையில் இருந்தால் அது நன்மைகள் நடக்கும், எந்த மாதிரியான திசையிலலாம் இருக்கக்கூடாது, அப்படி இருக்கிறதுனால எந்த மாதிரியான தீமைகள்லாம் அந்த குடும்பத்துக்கு ஏற்படும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவதுங்கம்மா, ஒரு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்கள் இந்த வாஸ்துல உள்ளடக்கி இருக்கும். அதாவது வந்து இந்த திசையை பார்த்து தான் வாசல் வைக்கணும், என் ராசிக்கு இந்த திசையில் வைக்கணும், என் நட்சத்திரத்துக்கு இந்த திசையில் வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆபத்தான தெருக்குத்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்துன்னு இருக்கு. இது பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து அப்படிங்கிறதும் பெரிய அளவில் பாதிக்கிறதா இருக்கும். இதை மூன்றை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக பாதிக்கிற தெருக்குத்து ஒன்று இருக்குது, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. அப்போ இதெல்லாம் வந்து டிகிரி வைஸ் ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல வந்து இந்த தெருக்குத்து அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதாவது அதுக்கு வந்து நான் வந்து ஒரு இடங்கள்ல பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து ஓரலாக வாஸ்து சொல்கிற நிபுணர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இதில் பல ஆண்டுகளாக வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு வீட்டோட காம்பஸ் வச்சு ஒரு வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, அது ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் எடுக்க முடியும். ஒரு தெருக்குத்து அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு 4 தெருக்குத்து நல்ல தெருக்குத்து, 4 தெருக்குத்து நல்லது அல்லாத தெருக்குத்து அப்படின்னு சொல்லுவேன் நான். இதில் குறிப்பாக நல்ல தெருக்குத்து அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, வடகிழக்கில் ஒரு வீட்டோட வடகிழக்கில் வடக்குலேருந்து ஒரு ஹிட்டு வந்து ஒரு டி ஜங்ஷன் மாதிரி ஒரு ஹிட்டு வந்துச்சு அப்படின்னா அது நல்ல தெருக்கூத்து, அதுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ரேண்டமாக சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் அதுலேயும் இந்த டிகிரி அப்படிங்கிறது மாறும்போது அது சில இடங்கள்ல பாதிப்பு கொடுக்கறதா இருக்கும். அதே மாதிரி வடகிழக்கு கிழக்கு சார்ந்த தெருக்குத்து ரொம்ப ரொம்ப சூப்பரான தெருக்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் இந்த மாதிரி நம்ம வந்து 360 டிகிரிக்குள்ளே ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட் திரும்பியிருக்கா, நார்த்து அப்படிங்கிறத பொறுத்து நம்ம செக் பண்ணும் பொழுது சில இடங்கள்ல அதுவும் வந்து தவறுதலுக்கு வந்துடுது. அதே மாதிரி பூமியோட லெவல், பூமியோட வாட்டம் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சில மாறுதல்களை கொடுத்துரும். இந்த மாதிரி மேற்கு சார்ந்த வடக்கு சார்ந்து மேற்கு திசையில் இருக்கக்கூடிய தெருக்குத்து நல்ல தெருக்குத்து. அது வந்து அந்த மாதிரி தெருக்குத்துல அமையிறவங்க ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அரசியல்வாதிங்க இந்த மாதிரி தெருக்குத்துல இருப்பாங்க. நல்ல பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனுங்க இந்த தெருக்கூத்துல இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுவும் சில இடங்கள்ல வந்து பலனளிக்காமல் போயிடுது. ஏன்னா இந்த டிகிரி ஒரு 20 டிகிரி 25 டிகிரி ரைட்டோ லெஃப்டோ இந்த வந்து இந்த நார்த்து திரும்பும்போது இந்த மாதிரி பாதிப்பு கொடுது. இப்போ ரீசண்டாக பார்த்த ஒரு வீட்டில் வடக்கு கிழக்கு 2 தெருக்குத்து இருக்குது. 2 தெருக்குத்துமே அவங்க சூப்பரான தெருக்குத்துன்னு பார்த்து தான் வீடு வாங்கி கட்டியிருக்காங்க. ஆனால் பூமியை சுற்றி உள்ள, அதாவது அந்த பூமின்னா அந்த சைட்டை சுற்றி உள்ள சுற்றுப்புற வாஸ்துவும் வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக பேசுவேன் நான். அந்த இடத்துல வந்து அந்த சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறது மேடு இருக்க வேண்டிய இடத்துல பள்ளமும், பள்ளம் இருக்க வேண்டிய இடத்துல மேடும் இருந்துட்டாலும் அந்த இடத்துல பாதிப்புகளை கொடுத்துருது. அது போலவே மரங்கள் டிகிரி வைஸ் வந்து சில இடங்கள்ல வந்து சில மரங்கள் லோடு அப்படிங்கிற மரம் வெயிட் அப்படி இருந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் நமக்கு வந்து பாதிப்பு கொடுத்துருது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்கிறது. இப்போ ரீசெண்டாக இந்த வாரத்தில் பார்த்த ஒரு வீட்லேயும் ஒரு மரம் கரெக்டாக வடமேற்கு வடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கரெக்டாக அந்த திசையிலே இருந்ததுனால அங்கே வந்து பல பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் அவங்க வந்து சொன்னது பார்த்திங்கன்னா வடமேற்கில் தானே இருக்குது, ஒரு மரம் இருந்தால் என்ன பண்ணிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அவங்க பேசுனாங்க. ஆனால் அங்கே அதுக்கு உண்டான பாதிப்புகள் இருந்தது. ஏன்னா இந்த வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டால் மனநலம் பாதிக்கப்படும். அந்த வீட்டில் அந்த பையன் வந்து 20 முறை கை கழுவுறான். அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் வந்து ஒரு நாளைக்கு 2 பாக்கெட்டு காலி பண்ணுறான், வெட் டிஷ்யூ, அதை தொடச்சிக்கிட்டே இருப்பான். அதாவது மனசு ஒரு அந்த டிப்ரெஷனில் இருக்கான். அந்த டிப்ரெஷனுக்கு காரணம் அந்த மரம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறேன். அப்போ அந்த மரத்தை எடுத்தால் சரியாயிருமா? சரி ஆகும். அதுக்குண்டான டாக்டர் கிடைப்பாங்க, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டு சீக்கிரமாக அது வந்து அவனுக்கு வந்து அந்த விஷயங்கள்லேருந்து மாறுவதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு உடனடியாக அந்த மாமரம் இருந்ததுங்க அந்த இடத்துல. அந்த மாமரம் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாச்சு. மாமரம் பக்கத்தில் ஒரு வேப்ப மரம், ரெண்டுமே அந்த இடத்துல அந்த பாதிப்பை கொடுத்துட்ருக்கு. சின்னதாக இப்போ தான் வந்துட்டுருக்கு அந்த வேப்பஞ்செடி. இது ரெண்டையுமே எடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டும். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ளே வடகிழக்கு பாதிப்பு. வடகிழக்கு வந்து ஹை சீலிங் கொடுத்து போட்டிருந்தாங்க. அதையும் அந்த இடத்துல நம்ம வந்து செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த மனநலம் சரியாகும். இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வந்து மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நியூலி மேரிடு அவங்க வந்து அதனால குடும்பத்துக்கு 6 months தான் ஆச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணோட மனநிலை நினச்சி பாருங்க, எவ்வளோ பயமாக இருக்கும். ஒரு ஆள் வந்து பக்கத்தில் இருக்க ஒருத்தன் 20 தடவை கை கழுவிக்கிட்டே இருந்தா மென்டலாக எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கிற பயம் வருது இல்லைங்களா? அந்த விஷயம் கூட இந்த வாஸ்துல சரியாகுது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக இந்த இடத்துல சொல்கிறேன். அப்போ அந்த மரத்தை ரெண்டையும் எடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல மாறுதல் வரும். அதில் குறிப்பாக சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும், இந்த தெருக்குத்து நல்ல தெருக்கூத்து தான், ஆனால் அதை சரியாக அந்த மனம் வந்து அந்த தெருக்கூத்து அப்படிங்கிறது சரௌண்டிங்கில் அந்த பூமிக்கு அந்த சைட்டுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்காக காத்திருக்கு. ஆனால் அந்த சைட் அதை உள் வாங்காமல் இருக்குங்கிற விஷயத்தையும் அவங்களுக்கு சுட்டி காட்டி அந்த மனையை கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும். இந்த மாற்றம் உடனே உங்களுக்கு ஒரு 90 டேஸ்க்குள்ளே இதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கியது இந்த வாஸ்து அப்படிங்கிறது. இந்த வாஸ்துல வந்து மனநலம் மட்டும் இல்லை, பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, ஒரு மன நிம்மதி எல்லாமே அந்த இடத்துல கிடைக்கும்.
சரிங்கம்மா. அதாவது தெருக்கூத்துனால எந்தெந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடக்கும், எந்த மாதிரியான தீமைகள்லாம் நடக்கும் அப்படின்றத பத்தி ரொம்பவே விரிவா சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றது எல்லாரோட ஒரு மிகப்பெரிய கனவா இருக்கும். அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து வாங்குவாங்க. அப்படி பார்த்து பார்த்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த நிலத்தை பற்றி பார்ப்பாங்க, அந்த சுற்றி இருக்கிற இடத்த பற்றிலாம் பார்ப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த இடத்துக்கு முன்னாடி என்ன இருக்கணும், பின்னாடி என்ன இருக்கணும், சைடில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும், இதை பற்றிலாம் அவங்க வந்து பெரிதாக அளவில் யோசிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் எப்படி பார்த்து வாங்கணும்?
நிச்சயமா நிச்சயமா பார்க்கணுங்கம்மா. நேற்றைக்கு பார்த்த ஒரு வீடு, தென்மேற்கு சைட்டு, தெற்கும் மேற்கும் ரோடு இருக்கு. ஒரு வீடு. அந்த சைட்டை வந்து ரொம்ப ஆசை ஆசையாக நல்ல ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கார், நல்ல கனவு, மிடில் கிளாஸ் ஃபேமிலியாவது இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்ல பொருளாதாரம் நல்லா இருக்குது. ஆனால் ஆசை ஆசையாக வீடு கட்டி வர்றாங்க. கட்டி வரும் பொழுது கட்டுறதுலேயே சில திசை முறிவுகள், அங்கே வந்து வடக்கு மாறி போச்சு. ப்ளஸ் வந்து கிழக்கில் கரெக்டாக தென்கிழக்கு கொஞ்சம் காலி இடம் விட்டுட்டு காம்பவுண்டுக்கு வெளியில் வடகிழக்கு முழுவதும் ஒரு 4 மாடி கட்டிடம். அது அந்த கட்டணம் இவங்க கட்டின பிறகு தான் அந்த வீடு கட்டுறாங்க. அந்த கட்டடம் கட்டின பிறகு இங்கே அப்படியே பொருளாதாரம் அடி வாங்குது. என்னென்னா அது வந்து மந்த்லி சேலரி தான், அதே அளவுக்கு தான் அமௌண்ட் வந்துட்டுருக்கு. ஆனால் வரவை மீறிய செலவுகள் பொருளாதாரத்தில் வந்து அங்கே அடி வாங்குது. மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வந்து அதாவது வருமானத்துக்கு மீறின செலவு, நமக்கு இவ்வளோ பணம் சம்பளம் வருது, இதில் ஒரு இஎம்ஐ கட்ட போகிறோம், ஆனால் பிறகு இவ்வளோ சேவிங்ஸு, இவ்வளோ படிப்புக்கு அப்படின்னு அவங்க ஒரு கால்குலேஷனோட அந்த வீடை கட்டி வராங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளேயும் நிறைய தவறுகள் இருக்குது. காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில அந்த ஃப்ளோரோட லெவல் அப்படிங்கிறது அங்கே மாற்றம் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து வடகிழக்கு உயரமாயிடுச்சு. ஏன்னா தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறதுனால தெற்கும் மேற்கும் ரோடு, வீடு வந்து தெற்கு பார்த்து கட்டியிருக்காங்க. அப்போ காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில மழையில விழுகிற தண்ணி வந்து தென்கிழக்கு வழியாக சரிவாக ரோடுக்கு வருது. அப்போ வடகிழக்கு உயரம், தென்கிழக்கு பள்ளங்கிறது வந்ததுனால வடகிழக்கு தான் வருமானத்தின் திசை. வடகிழக்கு தான் வரவு, மனசு, நிம்மதி எல்லாமே அந்த இடம் தான் வச்சிருக்கு. குருன்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. குரு அங்கே பார்க்கலங்கும் போது எல்லாமே அடி வாங்குது. ப்ளஸ் வந்து இந்த வீட்டுக்கு வெளியில் வடகிழக்கு சார்ந்து கிழக்கு பகுதியில் ஒரு பில்டிங். அப்போ டோட்டலாக சரௌண்டிங்லேயும் அந்த சத்துக்கள், அந்த பூமி கிடைக்கக்கூடிய சத்துக்களும் அங்கே கிடைக்கல. கிடைச்ச சத்தை உள்வாங்கிறதுக்கு அந்த அந்த பூமிக்கு சக்தி இல்லை அப்படிங்கிற விஷயம் அங்கே இருக்கும் பொழுது, வரவுக்கு மீறின செலவு அப்படின்னு போகும்போது அந்த செலவை அவங்க மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு கடன் வாங்கி இந்த மாதம் கொடுக்கறது, இந்த மாதம் வாங்கின கடனை அடுத்த மாதம் இன்னொரு கடனை வாங்கி, அப்போ கடன் வந்து குட்டி போட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. அப்போ எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் வாஸ்து கன்சல்டேஷனுக்கு கூப்பிடும்போது அங்கே பக்கத்து வீட்டுக்காரங்க தானே வடகிழக்கில் இருக்காங்க, அவங்கள போய் நம்ம என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி இங்கே சரௌண்டிங்லேயும் இங்கே எல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வீடு ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் செலக்ட் பண்ணி இந்த ரூமில் வுட் ஒர்க் இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணி இந்த ரூமில் தூங்கும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வாஸ்து இடிக்காமல் உடைக்காமல் இந்த சுற்றுப்புற வாஸ்துவோ இல்லை சரௌண்டிங்கில் இருக்க வாஸ்துவோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தெருக்குத்து இருந்தாலும் சரி, பில்டிங்கை சுற்றி எப்படி மேடு பள்ளங்கள் தவறாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய வடக்கில் கிழக்கில் எவ்வளோ பெரிய கட்டடங்கள் இருந்து அங்கே வாஸ்து பிரச்சனை இருந்தாலுமே அழகாக ஒரு 10க்கு 12, 12க்கு 10, 16க்கு 12 இந்த மாதிரி ஒரு ரூம் தனியாக நம்ம போட்டோ அல்லது இருக்கிற ரூமை கரெக்ஷன் பண்ணியோ வாஸ்துபடி இருக்கிற ரூமை கரெக்ஷன் பண்ணியோ அந்த இடத்துல தூங்கும் பொழுது நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஃபீட்பேக், அழகாக நல்லா அவங்க அவங்க என்ன பொருளாதாரத்தில் என்ன தடைகள் இருக்கோ அதையெல்லாம் வந்து அந்த இடத்துல விலகிறதையும், ஏன்னா இந்த வாஸ்து அப்படிங்கிறது தூங்கும் பொழுது தான் அவங்களோட மூச்சு காற்றின் வழியாக அவங்களோட சக்ராஸில் ஆக்டிவேட் பண்ணுது அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இந்த விஷயம் அங்கே வந்து சூப்பராக அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குது.
அதாவது பார்த்தீங்கன்னா மேம், இப்போ நம்ம வந்து 2024ஓட இறுதி மாதத்தில் இருக்கோம். எப்படியும் இதில் வந்து நிறைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் உருண்டு பிறண்டு நம்ம கடந்து வந்துட்டோம். வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு எல்லாருக்குமே நல்லபடியாக இருக்கணும், எல்லாருமே செல்வந்தர் ஆகணும், எல்லாருமே அவங்களுடைய கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணணும்னா எப்படி என்ன மாதிரியான நன்மைகளை நடக்கும், அதுக்கு என்ன பண்ணலாம்?
நிச்சயமாங்கம்மா. எல்லா ஆண்டுமே வந்து சில பேருக்கு நல்லதும் சில பேருக்கு நல்லது அல்லாததையும் செய்யும் அப்படிங்கிறது தான் ரூலு. இயற்கையோட ரூலு. காலம் கிரகங்களின் கையில். இதை வந்து யாருமே மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் நடக்கிறது நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் நம்ம நாமே கொஞ்சம் நம்மளோட வாழ்வியல் மாற்றங்களையும் நம்மளோட எண்ணங்களையும் நம்மளோட தான தர்மங்களையும் மேம்படுத்தும் பொழுது காலம் நமக்கு வழிவிடும், நிச்சயமாக நமக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த இடத்துல சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா, காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது கும்பராசி. கும்பத்தின் அடையாளம் உண்டியல். உண்டியல்னா கும்பம். அப்ப எல்லாருமே இப்ப 13, இப்ப கிட்டத்தட்ட இன்னும் 10 நாட்கள் இருக்கு நமக்கு இந்த ஆண்டு வர்றதுக்கு. அதுக்குள்ள நம்ம ஒரு ப்ரிப்பேர் ஆயிக்கணும். இந்த ஆண்டை எப்படி நம்ம வரவேற்கணும், இந்த 2025 நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, நல்ல கிரகங்கள் வலுவா இருக்கிறவங்க ஜாக்பாட் அடிச்சிருவாங்க. கிரகங்கள் நல்லா இல்லாதவங்களும் பாதிப்பு இல்லாம வந்துருவாங்க. இதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம இந்த உண்டியல் அப்படிங்கிறத எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஜனவரி 1st நம்ம சேமிப்ப ஆரம்பிக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் வந்து எல்லா வீடுகளிலுமே வரவு செலவு கணக்கு எழுதணும். பழைய காலத்துல நம்மளோட முன்னோர்கள் வந்து எல்லா வரவு செலவுகளையும் கணக்கு எழுதுவாங்க. வரவு செலவுங்கிறது புதன். புதனை ஆக்டிவேட் பண்ணிட்டு தான், புதன்னா கல்வி, புதன்னா நம்மளோட திறமைகள், புதன்னா நம்மளோட புதன் வந்து நல்லா நல்ல கல்வி, கல்வி நல்லா இருக்கிற இடத்துல கல்வினா சரஸ்வதி, அக்கா சரஸ்வதி வந்தால் மகாலட்சுமி தங்கச்சி பின்னாடியே வருவாங்கங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ கணக்கு எழுதணும். அது போலவே டைரி எழுதுகிற பழக்கம். டைரி வந்து நம்மளோட போன ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜெனரேஷன் ரெகுலராக டைரி எழுதுவாங்க. ஏன்னா நான் சொல்கிறது இன்னைக்கு நடக்கிற நல்ல விஷயத்தை மட்டும், மகிழ்வான விஷயங்கள் 1 2 எல்லாருக்குமே நடக்கும். அதை இன்னைக்கு இரவு நேரத்துலையோ அல்லது நாளை காலையிலேயோ எழுதி வைங்க. இது வந்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்கும். நீங்கள் மகிழ்வான அந்த உணர்வுகளை உங்கள் மனசுலையும் உடம்புலையும் கொண்டு வரும் பொழுது மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். மகிழ்ச்சியை ஈர்க்கிற ஒரு மேக்னெட் ஆயிருவீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த அடிப்படையில் இதையே எடுத்துக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்மளதுல வந்து ஒரு சுவிட்ச் வேர்டு, ஒரு நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கேன். அப்போ இதெல்லாம் எழுதுறதுக்கு ஒரு லாங் சைஸ் நோட் புக்கு, நல்ல ஒரு க்ரீன் பென்னு, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜனவரி 1st இதெல்லாம் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும் பொழுதும் நிச்சயமாக நமக்கு வந்து பொருளாதாரம் மட்டும் இல்லை, 16 லக்ஷ்மிகளும் நம்மளை வீட்டு தேடி வருவாங்க அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லலாம். அப்போ இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ இந்த எபிசோடில் நம்ம வந்து நம்மளோட நேயர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த எல்லாத்தையும் உண்டியல், green pen, long size notebook, ஒரு டைரி இதெல்லாம் வாங்கி வச்சுங்க. கூடுதலாக எந்த அட்வர்டைஸ்மெண்ட் போட்ட கேலண்டரையும் நீங்கள் மாட்டாதீங்க. நீங்களா ஒரு 25 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா உங்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு புதிய கேலண்டர், ஒரு நியூ கேலண்டர் 2025வது ஆண்டோட கேலண்டரை பைசா கொடுத்து வாங்குங்க. இலவசமாக வாங்கி கேலண்டர் மாட்டாதீங்க. மாட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருங்க. டெய்லியும் அந்த வந்து டேட்டை கிழிச்சு கசக்கி போடாதீங்க. அதெல்லாம் அப்படி ரப்பர் பேண்டில் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. வருட கடைசியில் அது ஒட்டு மொத்தமாக எடுத்து ஒரு கோவிலில் வச்சிடலாம். வைக்கும் பொழுது அதை எடுத்துகிட்டு போய் யாராவது ஒரு விபூதி குங்குமம் போட்டு மடித்து வச்சுக்கும் போது அது ஒரு உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அந்த நேரத்தில் கையில் குங்குமத்தையும் விபூதியும் வச்சுட்டு தேடுறவங்களுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து பாருங்கள், எவ்வளோ ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சி, சின்ன சின்ன சந்தோஷம் பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருங்க. நன்றி.
கண்டிப்பாம்மா, இந்த 2025 நன்மை அமையறதுக்காக நிறைய விஷயங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த எபிசோட்ல நிறைய விஷயங்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.